பத்திரிகையாளர் வாராகி என்பவர் chennai மாநகரத்துறையால் ஒரு 4 வழக்குகளில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். அவர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டது. அதன் பின்னர் அந்த குண்டர் சட்டத்தை chennai உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. அவர் சிறையிலிருந்து வெளியே வரும் சமயத்தில் ஐந்தாவதாக அவர் ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டார். அந்த வழக்கு ஒரு போலி ஆவண மோசடி வழக்கு என்ற அந்த வழக்கில் திரு வராகி அவர்கள் கைது செய்யப்பட்டார். அந்த வழக்கில் திரு வராகி அவர்கள் பொய்யாக சேர்க்கப்பட்டுள்ளார். chennai மாநகர ஆணையர் திரு அருண் அவர்களின் உத்தரவின் பேரில் வராகி அவர்கள் சிறையை விட்டு வெளியே வந்துவிடவே கூடாது என்பதற்காகத்தான் திரு வராகி அவர்கள் கைது செய்யப்படுகிறார். குண்டர் சட்டம் chennai உயர்நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்ட காரணத்தால், குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டாலும் கூட திரு வராகி அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வரக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் தொடர்ந்து இப்படி இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு வருகிறார் என்று நான் எனது சவுக்கு மீடியா சேனலில் ஒரு நேர்காணல் அளித்திருந்தேன். அந்த நேர்காணலை ஒட்டி chennai மாநகரத்தின் நில அபகரிப்பு பிரிவிலிருந்து எனக்கு ஒரு சம்மன் வந்திருந்தது. இன்று இந்த சம்மனுக்கு இணங்க இன்று நான் இந்த நில அபகரிப்பு பிரிவில் இன்று காலை ஆஜரானேன். அப்போது என்னிடம் ஒரு 50க்கும் மேற்பட்ட கேள்விகள் கேட்கப்பட்டன. அந்த கேள்விகள் எல்லாமே என்ன மாதிரியான கேள்விகள் பார்த்தீங்கன்னா, எதற்கு இந்த நேர்காணலை அளித்தீர்கள், உங்களுக்கு யார் இந்த நேர்காணலை அளிக்க சொன்னது, வராகி உங்களுக்கு எப்படி தெரியும், இப்படி நீங்கள் நேர்காணல் அளிக்கலாமா, நீங்கள் நேர்காணல் அளிப்பது வழக்கின் விசாரணையை திசை திருப்புவதாக அமையாதா, வராகியை எப்போது சந்தித்தீர்கள், வராகியை உங்களுக்கு முன்பே தெரியுமா, நீங்கள் இது போன்ற நேர்காணல் அளிக்கும் போது யாரிடமாவது அனுமதி வாங்கினீர்களா, இது போன்ற கேள்விகள் எல்லாம் இருந்தன. இப்போ இந்த விஷயத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்றத நீங்க பாத்தீங்கன்னா, திரு வராகி அவர்கள் எனக்கு அறிமுகமானவர், நண்பர், அவரது வழக்கறிஞரும் எனது நண்பர். சோ இந்த வழக்குல வராகிக்கும் அந்த கடைசியாக ஐந்தாவதாக வராகி அவர்கள் கைது செய்யப்பட்ட வழக்கில் வராகி அவர்களுடைய பெயரே கிடையாது. எப்படி வராகி இதில் சேர்க்கப்படுகிறார்? அந்த வழக்கு என்ன வழக்குன்னு பாத்தீங்கன்னா, chennai டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ராரு சிசிபிக்கு ஒரு கம்ப்ளைண்ட் அனுப்புறாங்க. நாங்கள் ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன்பாக பதிவு செய்த ஒரு ஆவணம் போலியான ஆவணம், ஃபேக் டாக்குமெண்ட்டை யாரோ 2 பேர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்கன்னு தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட், அந்த ஃபேக் டாக்குமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன்றது பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகளின் துணை இல்லாமல் அந்த பத்திரப்பதிவு நடந்திருக்க முடியாது. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, எஃப்ஐஆர் போட்ட இந்த chennai மாநகர காவல்துறையானது அந்த போலி ஆவணத்தை பதிவு செய்த பத்திரப்பதிவாளர்கள், பத்திரப்பதிவு துறையை சேர்ந்த ஊழியர்கள் ஒருவரை கூட இதுவரை கைது செய்யவில்லை. ஆனால் அந்த வழக்கில் வேறு ஒருவர் கைது செஞ்சுட்டு அவர்கிட்ட இருந்து ஒப்புதல் வாக்குமூலம் வாங்குறாங்க. எனக்கு வராகிய தெரியும், வராகி சொன்னதுனால தான் அந்த டாக்குமெண்ட்டை, ஃபேக் டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணேன் அப்படின்ட்டு. இப்படி ஒரு குற்றவாளியிடமிருந்து ஒப்புதல் வாக்குமூலம் மூலமாக யாரையாவது ஒருவரை கைது செய்யலாம் என்றால் யாரை வேண்டுமானாலும் காவல்துறை நினைத்தால் கைது செய்ய முடியும். சோ திரு வராகி அவர்கள் பழிவாங்கப்படுகிறார் என்ற அடிப்படையில் தான் நான் பேசியிருந்தேன். ஆனால் திரு வராகியை பற்றி நீ பேசணும்ல, வந்து எங்கள்கிட்ட பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு இன்று கேட்ட கேள்விகள் அத்தனையுமே நாங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வோம், எங்களை யாரும் கேள்வி கேட்டு விடக்கூடாது என்ற தொனியில் தான் இன்று அமைந்திருந்தது. அப்போ நான் அவர்கிட்ட நேரடியாகவே அந்த என்னை விசாரித்த ஆய்வாளர் அவர்களிடம் கேட்டேன், இது என்ன சார் இந்த மாதிரி சம்மன் கொடுத்துறீங்க, நான் ஒரு இன்டர்வியூ கொடுத்தேன், எனக்கு இந்த கேஸுக்கும் சம்மந்தமே இல்லைன்றது உங்களுக்கே நல்லா தெரியும், எதற்காக என்னை அழைத்தீர்கள் என்றால், இல்லை நீங்கள் இந்த வழக்கை பற்றி பேசியிருக்கீங்க, அதனால தான் நாங்கள் உங்களை இந்த வழக்கு சம்மந்தமாக உங்களுக்கு தெரியும்னு நினைச்சிட்டு தான் நாங்கள் விசாரணைக்கு அழைத்தோம் என்று சொன்னார். ஆம்ஸ்ட்ராங் கொலை பற்றி கூட தான் 200 வீடியோ இருக்குது, எத்தனை பேர் சார் நீங்கள் அழைத்தீர்கள் என்று கேட்டால் அவர் அதுக்கு ஒருவரையும் அழைக்கவில்லை என்று கூறுகிறார். ஸோ இப்போ எனக்கு விடுக்கப்பட்ட இந்த அழைப்பாணை என்பது நேரடியாக பத்திரிகை சுதந்திரத்துக்கு விடுக்கப்படக்கூடிய நெருக்கடி, அச்சுறுத்தல் என்றுதான் நான் இதை பார்க்கிறேன். இங்கே நம்ம அத்தனை பேருக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கு. ஒரு விஷயத்தை பத்தி நமக்கு என்ன தெரிந்ததோ அதை பேசுகிறோம். திரு வராகி அவர்களே நீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தாக்கல் செய்யும் போது எனக்கு இந்த வழக்குக்கும் சம்பந்தம் இல்லை, பொய்யான வழக்குன்ட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. எனக்கு இந்த விஷயத்தை பத்தி தெரியும், அதனால இது வந்து தவறான வழக்கு என்று அவரது குடும்பத்தினர் சொல்கிறார்கள், அவரது வழக்கறிஞர் சொல்கிறார்கள் என்று நேர்காணல் அளித்தா அதை கூப்பிட்டு எதுக்காக பேசுனேன், நீங்க பேசுனது இப்படி பாதிக்கும் என்பது உங்களுக்கு தெரியாதா, இப்படி பேசுவதற்கு யாரிடம் நீங்கள் அனுமதி வாங்கினீர்கள்? சமூக இது ஒரு கேள்வியை சொல்லிடுறேன், சமூக ஊடகங்களில் இப்படி புலன் விசாரணை நடக்கும் வழக்கை பற்றி பேசலாமா அப்படின்னா அதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று தான் நான் பதில் சொல்லிட்டு வந்தேன். சோ காவல்துறை என்ன நினைக்கிறது என்றால், அரசுக்கும் அவர்களுக்கும் எதிராக யார் பேசினாலும் விசாரணை என்ற பெயரில் அவர்களை அழைத்து நாங்கள் மிரட்டுவோம் என்பதை வெளிப்படையாகவே இந்த chennai மாநகர காவல்துறை செய்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் நான் அந்த மன்றத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். கோகுல், இல்ல என்னோட நிலைப்பாடு அது. இங்க 4 கேஸ்ல அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, மற்ற கேஸ்லயாவது வராகி காசு கேட்டு மிரட்டினார் என்று இருக்கிறது. இந்த வழக்கு பாத்தீங்கன்னா chennai மாவட்ட பதிவாளர் எங்க கிட்ட வந்து ஃபேக் டாக்குமெண்ட் ஒன்னா பதிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதற்கும் வராகிக்கும் சம்மந்தம் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனா அந்த வழக்குல கைது செய்யப்பட்ட குற்றவாளியை பிடித்து அவர்கிட்ட இருந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை வாங்கி கைது செய்திருக்கிறார்கள். இந்த அக்யூஸ்டோட கன்ஃபெஷன் மூலமா யாராவது அரெஸ்ட் பண்றதுன்னா யாரை வேண்டுமானாலும் சேர்க்கலாம். இன்னைக்கு வந்து அங்கே இந்த கமிஷனர் அலுவலகத்துல சிவப்பு சட்டை போட்டுக்கொண்டு ஒருவர் நின்று கொண்டிருந்தார், அவர் தான் எனக்கு இந்த தகவலை கொடுத்தாருன்னு அக்யூஸ்ட் கிட்ட ஒரு கன்ஃபெஷன் வாங்கிட்டு யார் வேணாலும் அரெஸ்ட் பண்ணலாம். நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நான் போலீஸ் கன்ஃபெஷன் அவங்க எடுத்தது தானே கன்ஃபெஷன், அதனால யாரை வேண்டுமானாலும் அரெஸ்ட் பண்ணலாம். சோ இது ஒரு தவறான போக்கு. இந்த சம்மன் கொடுப்பது, இந்த சம்மன் கொடுத்து என்னை விசாரணைக்கு அழைத்திருப்பது என்பதே வெளிப்படையாக விடப்படக்கூடிய ஒரு மிரட்டல் என்று தான் நான் பார்க்கிறேன்.
சார், எழுத்துப்பூர்வமா அவங்கள்ட்ட வாங்கினாங்களா சார் ஸ்டேட்மெண்ட்? இதை
நான் அவங்க ஒரு 50 கேள்விகளை எழுதி தந்திருந்தார்கள். நான் அந்த கேள்விகளுக்கு பதிலளித்தேன். கீழே என்னை கையெழுத்து போட வேண்டும் என்றார்கள். அதுக்கப்புறம் வாக்குமூலத்தில் கையெழுத்து போட வேண்டும் என்றார்கள். நான் எதிலும் கையெழுத்திட முடியாது என்று நான் மறுத்துவிட்டேன். 161 ஸ்டேட்மெண்ட் தானே, நீங்க என்ன வேணாலும் எழுதிங்க, நான் எந்த ஸ்டேட்மெண்ட்லையும் கையெழுத்து போட மாட்டேன் என்று மறுத்துவிட்டேன். மற்றபடி கண்ணியமாக தான் நடத்தினாங்க, எந்த மிரட்டலும் அவர்கள் செய்யவில்லை.
யார் சார் விசாரணை அதிகாரி?
திரு சிவசுப்பிரமணியம் என்ற ஆய்வாளர் விசாரித்தார். நில அபகரிப்பு பிரிவில் அவர் ஆய்வாளராக இருக்கிறார். அவர் தான் என்னை விசாரித்தார்.
சமூக ஊடகங்களுக்கான ஏதாவது ஒரு புரோட்டோகால் அப்படின்ற மாதிரி ஏதாவது சமூக ஊடகங்கள் இதை பத்தி தான் பேசணும், இது வரையறுக்கப்பட்டு.
இல்ல புரியலீங்க. கிட்டத்தட்ட காவல்துறையினர் அதை நிர்ணயிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நீங்க ரொம்ப அழகா கேட்டீங்க. நீ சமூக ஊடகத்துல இதைத்தான் பேசணும், இதைத்தான் பேசக்கூடாது அப்படின்றத நாங்கள் நிர்ணயிப்போம் அப்படின்றதான் எனக்கு கொடுக்கப்பட்ட இன்னைக்கு சம்மன். ஒரு யூடியூப் வீடியோ போட்டிருக்கோம், அவங்க வராகி தரப்புல என்ன சொல்றாங்களோ அதை சொல்றோம். நீங்க காவல்துறை தரப்புல ஆதாரங்கள் இருந்துச்சுன்னா விசாரணை பண்ணி சார்ஜ் ஷீட் போட போறீங்க, அவ்வளவுதான். ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ கொடுக்கறதுனால உங்க கேஸ் கொலாப்ஸ் ஆயிடுமா? இல்ல இன்னொன்னு, அந்த யூடியூப்ல அந்த ஒரு வீடியோல பேசியிருக்கீங்கன்றதுனால எனக்கு அந்த வழக்குல சம்மந்தப்பட்ட அத்தனை ஆதாரங்களும் என்னிடம் இருக்கிறதா? சோ இது இந்த மாதிரி சம்மன் கொடுக்குறாங்கனாலே சோசியல் மீடியால என்ன பேசணும், நீங்கள் கேட்டது போலவே ஒரு கேள்வி இருந்தது. ஒரு வழக்கின் விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போது சமூக ஊடகங்களில் பேசுவது சரியா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? சோ இது வந்து டைரக்டா மிரட்டணும் அப்படின்றதுக்காக தான் இதை பண்றாங்க. இது இன்று சவுக்கு சங்கருக்கு இது நடக்கலாம், நாளை வேறு யாரை வேண்டுமானாலும் நீ இந்த மாதிரி யூடியூப்ல பேசியிருக்கிற, வந்து விசாரணைக்கு உனக்கு எப்படி இந்த தகவலை தெரியும்னு சொல்லுன்ட்டு இதை அழைப்பாங்க. இது மிக தவறான ஒரு அணுகுமுறை அப்படின்ட்டு தான் நான் பாக்குறேன்.
மிரட்டும் பாணியில இருந்தா சார். அவங்க நேரடியாக கேட்கும் மிரட்டும்.
இல்ல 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 மிரட்டும் பாணியில இல்ல, நான் தான் அவர்களிடம் கேட்டேன், இது உங்களுக்கு இது ஏன் சார் என்ன கூப்பிட்டீங்க சொல்லுங்க சார், ஏதாவது ஒரு ரீசன் சொல்லுங்க சார். ஒரு இன்டர்வியூல நான் இது வந்து வராகி பொய்யாக இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டிருக்கிறார் என்று தான் நான் சொன்னேன், அதுக்கு எதுக்கு சார் என்ன கூப்பிட்டீங்கன்னா, இல்ல உங்களுக்கு இந்த வழக்கின் விசாரணை பத்தி தெரியும் அப்படின்னோடனே, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பத்தி உங்களுக்கும் தெரியும், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பத்தி 200 வீடியோ இருக்கு, அதுல இது சம்மந்தப்பட்டவங்க எத்தனை பேர் சார் நீங்க கூப்பிட்டீங்க சொல்லுங்க. இங்கேயே சைபர் கிரைம்ல சைபர் மோசடி நடக்கிறது, நீங்க போய் வட india ல இருந்து நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்க, அது சம்பந்தமா ஒரு 50 பேர் பேசி வீடியோ போட்டிருக்காங்க, அவங்கள கூப்பிட்டீங்களா என்று கேட்டபோது அவர்களிடம் பதில் இல்லை.
இந்த வழக்குல ப்ராப்பரா ஒரு சில பேரை விசாரிக்காம எஃப்ஐஆர் போட்டாங்கன்னு சொன்னீங்க. அப்ப பிரைமா ஃபேசியே இல்லாம எஃப்ஐஆர் போட்டாங்க.
இல்ல சார், நான் அது விசாரிக்காம எஃப்ஐஆர் போட்டாங்க, எஃப்ஐஆர் போடுறதுக்கு பிரைமா ஃபேசி வேணும்னு நான் சொல்லல.
இல்ல இல்ல, அதான் சார், ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல கூப்பிட்டு அவங்களே தான் அந்த ஸ்டேட்மெண்ட் எடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு சொன்னீங்கல்ல. ப்ராப்பரா இன்வெஸ்டிகேட் பண்ணி இவங்கெல்லாம் இந்த குற்றத்தில் ஈடுபட்டிருக்காங்க, they're also one of the involving in this complaint அப்படின்றத they have to register and they have to prove in that. Then only இந்த எஃப்ஐஆர் வந்து எஃபெக்டிவ்.
கரெக்டுக்கு சார், நான் சொல்றேன், இவங்க கிட்ட நான் அதை தான் சொன்னேன். பத்திரப்பதிவுத்துறையின் மாவட்ட பதிவாளர் வந்து கொடுத்திருக்கிற கம்ப்ளைண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு டாக்குமெண்ட் நம்பர் 552/2020 அப்படின்ட்டு ஒரு டாக்குமெண்ட்னு வச்சுக்கோங்க. இந்த டாக்குமெண்ட் ஃபேக்கு, இது உள்ள பதிவாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் ஆபீஸ்ல வேலை செய்பவர்களோட உதவி இல்லாம அந்த டாக்குமெண்ட் உள்ள ஏறுமா சொல்லுங்க? நீங்கள் நானும் அந்த டாக்குமெண்ட் உள்ள ஏற்ற முடியுமா? நம்ம ஒரு தப்பான டாக்குமெண்ட் கொடுத்தாலும் பதிவு செய்வது பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகள் தான் இல்லைங்களா? சோ அப்ப அதுல ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டா ரிஜிஸ்டர் ஆபீஸ் அக்யூஸ்டா தானே இருக்க முடியும். நீங்க அவர்களை அல்லவா முதலில் கைது செய்ய வேண்டும்னு நான் அந்த கேள்வி எழுப்பினேன். எஃப்ஐஆர் போடுறதுக்கு நீங்க பிரைமா ஃபேசி யாரையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை இல்லைன்ற நான்.
ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் இல்லை.
அதுதான் நான் சொல்றேன். நீங்க அந்த இப்போ ஒரு அந்த ரிஜிஸ்ட்ராரோட பவர் இல்லாம, அந்த ரிஜிஸ்ட்ராருக்கு ஆதரைசேஷன் இல்லாம நீங்க ஒரு டாக்குமெண்ட்டை ரிஜிஸ்ட்ரேஷன் டேட்டா பேஸ்ல ஏத்தவே முடியாது. அப்ப ஃபேக் டாக்குமெண்ட் உள்ள போயிருக்குன்னா உள்ள இருக்கிற ஒருத்தர் தானே இதை செஞ்சிருக்கணும். ஃபர்ஸ்ட் அவங்கள தானே அரெஸ்ட் பண்ணணும். சோ அதை விட்டுட்டு சம்மந்தம் இல்லாதவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னை கூப்பிட்டு இது விசாரிக்கிறதோட நோக்கம் மிரட்டுறது அப்படின்றது தான் நான் சொல்றேன்.
அடுத்த கட்டமா அந்த பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகளை நீங்க ஃபாலோ பண்றது வந்து இருக்குமா? அது சம்பந்தமா விசாரணை நீங்க
ஐயோ, இதனாலெல்லாம் நான் நிறுத்த மாட்டேங்க. நீங்க வேற, எனக்கு பத்திரப்பதிவு துறையிலிருந்து ஏராளமான தகவல்கள், போலி ஆவணங்கள் தொடர்பான விவரங்கள்லாம் எனக்கு வந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து பத்திரப்பதிவுத்துறை பற்றியெல்லாம் நான் பேசிக்கொண்டு தான் இருப்பேன். இவர்கள் அழைத்து நீ என்ன பேசக்கூடாதுன்னு சொன்னதுக்கெல்லாம் நான் பேசுறதெல்லாம் நிறுத்த மாட்டேன். இது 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 ஒன்றுமே இல்லை. நீங்க இந்த ஒரு chennai மாவட்ட பதிவாளர் ஒரு விஷயத்துல தான் புகார் கொடுத்துருக்காரு. இது மாதிரி 100 ஊழல் பத்திரப்பதிவு துறையில் தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றியெல்லாம் பேசாமல் எல்லாம் இருக்க முடியாது. பேச வேண்டும். நான் மட்டும் இல்லை, நீங்களும் பேச வேண்டும். சரி,
இதுக்கப்புறம் விசாரணை மறுபடியும் வர சொல்லியிருக்காங்களா?
இது வரைக்கும் என்ன நான் கிளம்பும் போது இது போன்ற திரும்பி மீண்டும் விசாரணைக்கு வர வேண்டும் என்று சொல்லவில்லை. அழைத்தாலும் அழைக்கலாம். அழைத்தாலும் நம்ம வந்து தானே ஆகணும். அவர்களுக்கு சட்டப்பூர்வமா அழைக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கு. அழைத்தாலும் நம்ம வந்து தான் ஆகணும். பட் இதை மிரட்டலாக தான் பார்க்க வேண்டும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா சார்?
பிரஸ் கிளப் வெற்றியை பத்தி உங்களோட கருத்து? பத்திரிகையாளர்கள் சங்கம் வெற்றி.
ஃபர்ஸ்ட் 25 வருஷம் இந்த கழிச்சு வந்து இந்த தேர்தல் நடந்தது வரவேற்க தகுந்த ஒரு விஷயமாக பார்க்கிறேன். பெரும்பான்மை உறுப்பினர்கள் சேர்ந்து தேர்ந்தெடுத்திருக்கார்கள். அதுல நம்ம கருத்து சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அவங்க எல்லாம் சேர்ந்து மெஜாரிட்டியா சேர்ந்து தானே தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதனால நாம கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஃபர்ஸ்ட் நான் அந்த மன்றத்துல உறுப்பினர் கிடையாது. அதனால நான் இங்கே அதை பற்றி கருத்து தெரிவிப்பது சரியாக இருக்காது. நன்றி.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal online சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.